இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
சிலர் மீது நாம் மதிப்பும் மரியாதையும் வைத்திருப்போம். ஆனால் அதே மதிப்பும் மரியாதையும் நம்மீது அவர்களுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. வசதியான ஒருவருக்கு வணக்கம் வைத்தால் நாம் வசதியாக இருக்கிறோம் என்பதற்காக இவர்கள் வணக்கம் வைக்கிறார்கள் என்கிற மிதப்பில் இருப்பார்களே தவிர நம்மை அவர்கள் திரும்ப மதிக்க மாட்டார்கள். பதவியில் இருக்கிற ஒருவரிடம் நாம் புலப்படுத்துகிற நமது மதிப்பை தம்முடைய பதவிதான் இவர்களை இப்படி பணிந்திருக்க செய்திருக்கிறது என்று கற்பித்துக் கொள்வார்களே அன்றி பெற்றதை பெருமையாக எண்ண மாட்டார்கள். இவர்கள் மீது இரக்கப்படுவதை தவிர நம்மால் வேறொன்றும் செய்ய இயலாது. இவர்களுக்கெல்லாம் பிறரின் இயல்பான பண்புகளை மதித்து மகிழ கொடுத்து வைக்கவில்லையே என்று மட்டும் பரிதாபப்பட முடியும். மரியாதை இயல்பாக வருகிறதோ அல்லது செயற்கையானதோ அதற்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொள்கிறார்களா என்றால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். காவல்துறை அதிகாரி ஒருவருடைய கார் கடந்து போகிறது. காரின் உள்ளே அவர் இருக்கிறாரா என்று கூட கவனிக்காமல் சாலையில் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டு நிற்கிற காவலர் இயந்திர கதியாக விரைப்பாக சல்யூட் அடிப்பார். வழியில் நிற்கிற காவலர் காருக்கு சல்யூட் அடித்தாலும் அது காவல்துறை அதிகாரிக்கானது என்பது மட்டும்தான் உண்மை. இந்த மரியாதைகளெல்லாம் சம்பிரதாயங்களாக அமைந்த சடங்குகளே தவிர அவர்களெல்லாம் வகிக்கிற பதவிகளுக்கு கொடுக்கப்படுவது, அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுக்கப்படுவது அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில அலுவலகங்களில் உயர் அதிகாரிகளுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும் என்பது அவர்களுக்கு கீழே பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி விதிமுறைகளில் ஒன்றாகவே விதிக்கப்பட்டிருக்கும். வணக்கம் சொல்லாமல் விடுவதென்பது கூட தண்டனைக்குரியது. அவர் அந்த தவறை மைனர் மிஸ்காண்டக்ட், சிறு ஒழுங்கினம் என்று அழைக்கிறார்கள் என்று ஒரு விதியே இருக்கிறது. எனக்கு தெரிய ஒரு அதிகாரி தனக்கு வணக்கம் தெரிவிக்கவில்லை என்று கடைநிலை ஊழியர் ஒருவருக்கு மெமோ கொடுத்திருக்கிறார். இப்படியெல்லாம் வம்பில் மாட்டிக்கொள்வானேன் என்று மரியாதையை வழங்கிவிடுகிறார்கள் கீழே இருப்போர்கள். மேலிருப்போர் இதை அதிகாரபூர்வமாக பெற்றுவிட்டு மனிதாபிமானமின்றி நடந்து கொண்டால் பதவியில் இருக்கிற வரைதான் மரியாதை, இறங்கிவிட்டால் எல்லாம் இறங்கிவிடும் என்பதை இறங்கிய பிறகு அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதை வேறு விதமாக கூறலாம். கொடியேற்றுகிற போது தாயின் மணிக்கொடி பார்த்து தரையில் இருப்போர் வணங்குவது கொடியைத்தானே தவிர கொடி மரத்தை அன்று. மாலையில் கொடியை இறக்கி வைத்த பிறகு கம்பத்திற்கு யாரும் கௌரவம் தருவதில்லை. கம்பங்களெல்லாம் கொடிக்கான மரியாதையை தனக்கான மரியாதையாக கொள்ள முடியாது. வகிக்கிற பதவிகளாலும் வளர்ந்திருக்கிற செல்வத்தாலும் பழகி கிடைக்கிற தொடர்புகளாலும் கிடைக்கிற மரியாதைகளெல்லாம் சம்பிரதாயமானவை. ஆனால் வகிக்கிற பதவிகளாலும் வளர்ந்திருக்கிற செல்வத்தாலும் பழகி கிடக்கிற தொடர்புகளாலும் கிடைக்கிற மரியாதைகள் எல்லாம் சம்பிரதாயமானவை, ஆனால் சாஸ்வதமானவை அல்ல. என்றாலும் நிரந்தரமான மரியாதைக்கு மாந்தர்களும் இந்த மண்ணில் இல்லாமல் இல்லை. இந்த மரியாதை வெறும் மரியாதை இல்லை, மதிப்போடு சேர்ந்து கொள்ளும் மரியாதை. அந்த வரிசையில் அண்ணல் காந்தி, சட்டமேதை அம்பேத்கர், பண்டித ஜவஹர்லால் நேரு, தந்தை பெரியார், இப்படி எண்ணற்ற பெருமக்களை இந்த வரிசையில் நாம் வைத்துக் கொள்ளலாம். இவர்கள் தாம் பெற்ற மரியாதையும் மதிப்பையும் எப்போதும் தக்க வைத்துக் கொண்டவர்கள். பண்புகளால் மதிப்பையும் பணிகளால் பதவிகளால் மரியாதையும் பெற்றவர்கள். மதிப்புக்கும் மரியாதைக்கும் அப்படி என்ன பெரிய வேறுபாடு? ஒரு சிறிய செய்தி. இந்த வேறுபாட்டை இப்படி நாம் புரிந்து கொள்வோம். ஒரு இரவின் பின்னேரம் லண்டன் மாநகரில் வின்ஸ்டன் சர்ச்சில் வீட்டுக்கு செல்ல டாக்ஸிக்கு காத்திருக்கிறார். வெகு நேரத்திற்கு பிறகு ஒரு டாக்ஸி வருகிறது. சர்ச்சில் அழைக்கிறார். இருள் சூழ்ந்த நேரம். அழைப்பது சர்ச்சில் என்று அறியாமல், சாரி, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போக வேண்டும், இன்று இரவு சர்ச்சில் வானொலியில் பேசுகிறார், கேட்க வேண்டும் என்கிறார் டாக்ஸிக்காரர். வழக்கமான கட்டணத்தை காட்டிலும் 10 பவுண்ட் அதிகமாக தருகிறேன், வருகிறாயா என்கிறார் சர்ச்சில். சரி, ஏறிக்கொள்ளுங்கள் என்கிறார் டாக்ஸிக்காரர். சீக்கிரம் போக வேண்டும், வானொலியில் சர்ச்சில் பேசுகிறார் என்றெல்லாம் சொன்னாயே என்று சர்ச்சில் கேட்டபோது, அவர் கிடக்கிறார், சர்ச்சிலோட பேச்சா பெருசு, பணம்தான் பெருசு என்று அந்த டாக்ஸிக்காரர் சொல்லுகிறார். சர்ச்சில் நல்ல பேச்சாளர் என்கிற மரியாதை சரி, ஆனால் கூடுதலாக கொஞ்சம் பணம் என்கிற போது பணத்தைத்தான் அந்த டாக்ஸிக்காரர் மதிக்கிறார் எனும்போது மதிப்பு இல்லாத மரியாதையில் என்ன பயனென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மரியாதையானது மதிப்போடு சேர்ந்து கிடைக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.